செப்டம்பர் மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர். மனிதரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகளும் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. திருப்பாடல் தொண்ணூறு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள இறைவசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனையிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த இரவு நொடி பொழுது வரைக்கும் உடைய சிறகுகளுக்குள், உடைய இரத்த கோட்டைக்குள், உடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள், உம்முடைய அக்கினி நெருப்புக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் இயற்கை அசம்பாவிதங்களுக்கும் விலக்கி எங்களை பாதுகாப்பாய் உம்முடைய குன்றின் மேல் வைத்து இதோ இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் கடவுள், நீர் ஒருவரே நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எங்களை ஏற்றுக்கொள்கிறவர், எங்களை விட்டு விலகாதவர், எங்களை கைவிடாதவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், மலை தேனால் எங்களுக்கு நிறைவு தருகிறவர், கோதுமை அப்பக்கால் அப்பத்தால் எங்களை நிரப்புகிறவர். அம்மாண்டவரே, எங்களுக்கு முன்பதாக சென்று அப்பா கரடு முரடான பாதைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்காக போராட வழக்காட வாதாட இறங்கி வருகிற தெய்வம், எங்களுக்கு எதிராக எழுகிற மனிதர்களோடு, எங்களுக்கு எதிராக எழுகிற தீய இருளின் அந்தகாரங்களோடு அப்பா போராடி எங்களுக்கு வெற்றி தருகிற தெய்வம், மேக ஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட நெருங்கி உடன் பயணிக்கிற எங்கள் நிஜமான நிழலான உறவாய், நீங்காத எங்களுடைய எஜமானனாய், எங்கள் மணவாளராய், எங்களுடைய துணையாளராய், எங்களுக்காகவே எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறவராய், இம்மானுவேலராய், யெகோவா ஷம்மாவாய், எங்களோடு கூட நடக்கிற தெய்வமாய், எங்களுக்கு நீதி செய்கிற யெகோவா சித்கேனுவாய் எங்களோடு கூட நடக்கிற தெய்வம் நீர் மாத்திரம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். உமக்குரிய ஆராதனையை, உமக்குரிய துதியை, உமக்குரிய கனத்தை நாங்கள் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஐயா. அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சதா காலமும் எல்லா வானதூதர்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் அப்பா கேதுரு பே கேருபீன்கள் சேராபீன்கள் இருபத்தி நான்கு மூப்பர்கள் எல்லா மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரும் இணைந்து இடைவிடாமல் உமக்கு துதி ஆராதனை ஏறெடுக்கிறார்களே. அந்த பரலோக விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து ஒரு மனதாய் நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், எல்லா துதிக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்முடைய உன்னத உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா நீ பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உயர்த்துகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக ஒரு மனதாய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளி விடுதலை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை புகழ்த்தி பாடுங்கள் என்று சொல்லி எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று சொல்லி பதிலுரை பாடலில் சங்கீதக்காரன் தொண்ணூத்தி எட்டில் பாடுவது போல ஐயா ஒரு இசை இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை ஐயா உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, எல்லா துதி பலி, எல்லா நன்றி பலி, எல்லா புகழ்ச்சி பலிகளோடு இணைந்து உம்முடைய உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் அப்பா. நீர் போதுமானவராக இருக்கிறீர். நீர் எங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாமுமாய் இருக்கிறீர். நீர் ஒருவரே எங்களுக்காக முன் சென்று அப்பா எங்களுக்காக எங்களுக்காக பாதை இல்லாத இடங்களில் பாதை உண்டு பண்ணுகிறீர். காயப்பட்ட இருதயங்களை ஆற்றி தேற்றுகிறீர். நொந்து போன உள்ளங்களுக்கு அப்பா மருந்தாய், காயப்படுத்தினாலும் கட்டு போடுகிறவராய், அடித்தாலும் மாற்றுகிறவராய், மார்போடு சேர்த்து அணைத்து எங்களை நித்தியத்திற்கு வழி நடத்துகிற ஒரு நல்ல தகப்பனாய் இருக்கிறீர். நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட அப்பா கொலோசியருக்கு எழுதிய தோ பவுலடியார் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருளின் அதிகாரத்திலிருந்து எங்களை விடுவித்து இதோ உம்முடைய மகனின் ஆட்சிக்கு நீர் எங்களை உட்படுத்தியிருக்கிறீர் என்ற உண்மையான தெளிவான ஞானம் நிறைந்த உம்முடைய வார்த்தை நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆமாண்டவரே, நீங்கள் நற்செய்தி ஏற்றுக்கொண்ட நாள் முதல் உங்களுக்காக தவறாமல் இறைவனிடம் வேண்டி இவ்வாறு அவரிடம் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் முழு ஞானத்தையும் ஆவிக்குரிய அறிவுத்திறனையும் பெற்று கடவுளின் திருவுளத்தை பற்றிய அறிவை நிறைவாக அடைய வேண்டும். நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தையும் செய்து கடவுளை பற்றி அறிவில் வளர வேண்டும் என்று சொல்லி ஏதோ பவுலடியார் கொலோசிய மக்களுக்கு அறிவுரை தருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய முழு ஞானம், உம்முடைய ஆவிக்குரிய அறிவுத்திறன், உம்மை பற்றிய நிறைவான அறிவு, இதை தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அப்பா முதன்மையான சொத்தாக ஒரு நல்ல கிறிஸ்தவன், ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவன், உமக்கு ஊழியம் செய்கிற, உமக்கு உன்னதமும் உத்தமமாயிருக்கிற உமக்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அப்பா வாஞ்சித்து கேட்க வேண்டிய, வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று உம்மை பற்றிய ஞானம் அப்பா, உம்மை பற்றிய அறிவு, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய வல்லமை. ஆமாண்டவரே, இந்த இரவு வேளையில அந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய மாட்சியால், உம்முடைய வல்லமையால் அப்பா நிரப்பப்பட்டு, உம்முடைய ஞானத்தினால் நிரப்பப்பட்டு ஒளிமயமான உரிமை பேற்றில் நாங்கள் தகுதியுள்ளவர்களாக மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. நீரே எங்களை எல்லா விதமான இருளின் அதிகாரத்திலிருந்து விடுவித்து அப்பா உம்முடைய உம்முடைய மகனுடைய ஆட்சிக்கு எங்களை உட்படுத்தியிருக்கிறீர். அந்த மகனாகிய இயேசு கிறிஸ்துவினால் நாங்கள் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பாவ மன்னிப்புக்கு எங்களுக்கு மீட்பு இயேசு கிறிஸ்து ஒருவரிடமே உண்டு என்று அறிக்கையிடுகிறோம். இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்று மட்டுமே எல்லா விதமான பாவங்களிலிருந்து ஒன்று யோவான் ஒன்று ஏழு வசனத்தின் பிரகாரம் எங்களை சுத்திகரிக்க வல்லதாயிருக்கிறது. திருச்சட்டத்தின் பிரகாரம் எல்லாமே இரத்தத்தால் தூய்மையாக்கப்படுகிறதே. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு வசனத்தின் பிரகாரம் அப்பா உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திரு ரத்தம் எங்கள் மீது, எங்கள் உடலில், எங்கள் உள்ளத்தில், எங்கள் ஆவியில், எங்கள் ஆன்மாவில், எங்கள் உறவில், எங்கள் உணர்வில் ஊற்றப்பட்டு எங்களை சுத்திகரிப்பதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா விதமான உலகத்திற்குரியவை, ஊனியல்புக்குரியவை, எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற அப்பா எங்கள் உடலுக்கு எதிராக, எங்கள் உள்ளத்திற்கு எதிராக, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக எழும்பி நின்று செயலாற்றி கொண்டிருக்கிற எல்லா விதமான அப்பா போராட்டத்தின் ஆவிகள், பார்வோனின் படைகள், கோலியாத்தின் படைகள், அம்மோனிய மோவாபிய படைகள், பெலிசிய மீதியானிய படைகள் நிர்மூலமாக்கப்பட்டு விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தினுடைய வல்லமையும் அபிஷேகமும் இந்த ஜெப வேளையில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. பாவ மன்னிப்பாகிய மீட்பு ஒவ்வொருவரும் உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய ரத்தத்தினாலே பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. அப்பா, மீண்டும் பாவம் எங்களை ஆளுகை செய்யாதபடி, இருளின் அதிகாரம் எங்களை ஆளுகை செய்யாதபடி, நீர் ஒருவரே எங்களை ஆளுகை செய்யும்படி, உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் ஒன்றே எங்களை நிரப்பும்படி அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற அப்பா உலகத்திற்குரிய பொல்லாத பிசாசுகள் அப்பா மனிதர்கள் வழியாக, அப்பா சூழ்நிலைகள் வழியாக, எங்களுடைய சுய விருப்பங்களின் வழியாக, எங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு நாங்கள் இடம் கொடுத்து அப்பா எங்களுடைய சுய இன்பங்களுக்கு இடம் கொடுத்து உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றாமல் எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி எங்களுக்கு நாங்களே பறித்து கொண்ட குழிகளின் காரணமாக அப்பா நாங்கள் விளைத்து கொண்ட சமாதான குறைபாடுகள், அமைதி குறைபாடுகள், அப்பா ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான எங்கள் மனிதருக்குரிய பலவீனங்களையும் அவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், தூய ஆவியினுடைய நெருப்பினால் நாங்கள் சுத்திகரித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான ஞானத்தை, நிறைவான உம்மை பற்றியதான அறிவை, நிறைவான பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை அப்பா பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வழிகளில் போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள் அப்பா பல்வேறு சூழ்நிலைகளில் எனக்கென்று யாருமில்லை என்று தனிமை உணர்வோடு வெறுமை உணர்வோடு அப்பா பலனற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உடனிருந்தும் எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில் நிறைவான சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடி அப்பா உலகத்திற்குரிய உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய போராட்டங்களினால சாப கட்டுகளால, பாவ கட்டுகளால, மரணத்தின் கட்டுகளால அப்பா ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே மனம் கசந்து இருள் நிறைந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய ஒளியை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக, ஒரு விடுதலையை கண்டுகொள்வார்களாக. பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. நிறைவான சமாதானமும் சந்தோஷமும் உலகம் தர முடியாத பேரின்பமும் அவருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளை எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த ஜெபத்துல காத்திருந்து உம்முடைய வருகைக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக, உம்முடைய மகிமைக்காக அப்பா நீர் எங்களை கண்ணோக்கி பார்ப்பீர், எங்களுக்கு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவீர் என்று உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு முகங்களும் பிரகாசிக்கமடைய செய்வீராக. ஒரு ஒரு வெட்கத்திற்கு உள்ளாக்காதபடி ஒவ்வொருவருடைய இருதயத்தினுடைய வாஞ்சைகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் அப்பா நீ நிறைவேற்றி தருவீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுடைய மரண சமயத்துல உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளையா உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் சவால் நிறைந்த சூழ்நிலைகள், தோல்விகள், அப்பா என்ன இந்த வாழ்க்கை என்ற சலிப்பு நிறைந்த வாழ்க்கை சூழ்நிலைகளையாவற்றிலும் உம்முடைய கரமுடன் இருப்பதாக. என் இயேசுவின் துணையோடு எதையும் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று சொல்லி பிலிப்பியர் நான்கு பதிமூன்று நாங்கள் வாசிக்கிறது போல அப்ப அவர்களுக்குள் எங்களுக்குள் வாழ்கிற உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக, உம்மோடு நடக்கிறவர்களாக, உம் கரத்தை பற்றி கொண்டு உம்மோடு உம்முடைய பிரசன்னத்துல நடக்கிறவர்களாக வாழ எங்களை அர்ப்பணம் செய்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திப்பீராக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.